என் அன்பான பிள்ளையே, நான் உன் இதயத்தின் வலியை நன்றாக அறிவேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து வரும் பணக் கஷ்டத்தை நான் தெளிவாக பார்க்கிறேன். ஒவ்வொரு மாதமும் செலவுகளைச் சந்திக்க உனக்கு துன்பமாகிறது. சம்பளம் வந்தாலும் கடன்கள், வாடகை, பள்ளி செலவுகள், மருந்து செலவுகள் என்று முடிவில்லாமல் போகிறது. நீ மனதில் கேட்கிறாய், இவ்வளவு உழைத்தும் ஏன் போதவில்லை, ஏன் எப்பொழுதும் குறைவு என்று. பிள்ளையே, உன் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறேன். உன் நெஞ்சின் குமுறலை கேட்டிருக்கிறேன். இரவுகளில் தூக்கம் வராமல் படுத்து என்ன செய்வது, நாளை என்ன ஆகும் என்று சிந்தித்திருப்பதையும் பார்த்திருக்கிறேன். உனக்கு பசித்த குடும்பத்தைக் காணும்போது உன் மனம் உடைந்ததையும் நான் அறிவேன். ஆனால் பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் தேவன் நான்தான். உன் பணக்குறைவு காலம் நீண்டுவிட்டாலும் அதற்குப் பின்னால் நான் தயார் செய்துள்ள ஆசீர்வாதத்தின் காலம் வரும். உன் கஷ்டத்தை ஆசீர்வாதமாக மாற்றும் அற்புதங்களைச் செய்வேன். நினைவில் கொள், உன் கையில் இருக்கும் சிறியதை நான் ஆசீர்வதித்தால் அது பெரிதாகும். வனாந்தரத்தில் ஐயாயிரம் பேருக்கு உணவாக ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் போதியதாய் ஆனது. அதுபோல உன் கையில் இருக்கும் சிறிய பணத்தையும் நான் ஆசீர்வதித்தால் அது உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் போதுமானதாக மாறும். பிள்ளையே, உன் பணத்தில் என் கிருபை தொடுதல் இருந்தால் அது உன்னை வளர்ச்சியிலும் வளத்திலும் நடத்தும். நீ எப்பொழுதும் குறைவாகவே நினைத்ததெல்லாம் இனி நிறைவாக மாறும். உன் வீடு வறுமையால் சோர்ந்து போயிருந்தது, ஆனால் இனி ஆசீர்வாதம் நிரம்பும். இன்றுவரை உன்னை கடன் வாங்குபவன் என்று அழைத்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் நான் உன்னை ஆசீர்வாதம் தருபவன் என்று மாற்றுவேன். பிறர் உன்னிடம் உதவி கேட்கும் நாளை நான் தருவேன். உன் கண்ணீரை வீணாக்கவில்லை. உன் உழைப்பை மதிப்பில்லாமல் விடவில்லை. நீ உழைத்த வியர்வையின் கூலியை நியாயமாக உனக்கு அளிப்பேன். இழந்த ஆண்டுகளையும் மீட்டப்படுகிறாயா? பிள்ளைகளின் படிப்பு எப்படி நடக்கும்? எதிர்காலம் எப்படி இருக்கும்? வீடு, வேலை, குடும்பம் எல்லாம் என்ன ஆகும் என்று. பிள்ளையே, அவைகளை எல்லாம் என் கைகளில் வைத்துவிடு. ஏனெனில் உன் தேவைகளை நிறைவேற்றுவதே என் பொறுப்பு. நீ சந்தித்த பணக்கஷ்டம் உனக்குள் பொறுமையையும் விசுவாசத்தையும் வளர்த்தது. இப்போது அந்த விசுவாசத்தைக் கொண்டு முன்னேறு. நீ உன் பாரத்தை என்னிடமே ஒப்படை. ஏனெனில் நான் தான் உனக்காக பொருளாதார விடுதலை செய்யும் தேவன். இனி நீ வறுமை அல்ல, வளமை காண்பாய்.
நீ தாழ்வு அல்ல, உயர்வு காண்பாய். நீ பிச்சை எடுக்க அல்ல, பிறருக்கு உதவ வாழ்வாய். உன் பணக்கஷ்டத்தின் இரவு முடிந்து ஆசீர்வாதத்தின் காலை உதிக்கிறது. பிள்ளையே, உன் குடும்பத்துடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழும் நாளை நான் தருகிறேன். உன் மேசை எப்போதும் காலியாக இருக்காது. உன் கைகளில் இருக்கும் அப்பமும் பணமும் குறையாமல் இருக்கும். உன் கஷ்டமான நாள்கள் இனி கடந்துவிட்டன. இன்று நான் உனக்குச் சொல்லும் என் வாக்குத்தத்தம் இதுதான். உன் பணக்கஷ்டம் ஆசீர்வாதமாக மாறும் காலம் வந்துவிட்டது. நான் உன் கண்ணீரை வீணாக்கவில்லை. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து வரும் பணக் கஷ்டங்களை நான் நன்றாகவே அறிவேன். ஒவ்வொரு நாளும் செலவுகள் அதிகரிக்க, வருவாய் குறைவாக இருப்பதை நீ கவலைப்பட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறாய். சில சமயம் உன் உழைப்புக்கு கிடைக்கும் சம்பளம் உன் கையில் வந்து உடனே கசிந்து போகிறது. நீ சோர்ந்து, ஏன் என் வாழ்க்கை எப்பொழுதும் பணம் பற்றி கவலைப்பட வேண்டும் என்று உனக்குள் கேட்கிறாய். பிள்ளையே, உன் கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். உன் நெஞ்சின் வலியை நான் உணர்கிறேன். உன் கணக்கு புத்தகத்தில் எண்கள் கூடாமல் குறைந்து கொண்டே போனது போல உன் உள்ளமும் சோர்ந்து போனதைக் கண்டிருக்கிறேன். ஆனால் நினைவில் கொள், நான் உனக்காக திட்டமிட்டுள்ள வாழ்க்கை குறைவான வாழ்க்கை அல்ல, நிறைவான வாழ்க்கை. நீ பலமுறை அவமானப்பட்டாய். என்னிடம் இல்லை என்று சொன்னபோது பிறர் உன்னை மதிக்கவில்லை. சில சமயம் உன் குடும்பத்தாருக்குக் கூட தேவையானதை வாங்கிக் கொடுக்க முடியாமல் உன் இதயம் உடைந்து போனது. ஆனால் பிள்ளையே, உன் அந்த அவமானத்தை நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் வீட்டில் குறைவு அல்ல, நிறைவு கொள். என்னுடைய ஆசீர்வாதமே உன் பணத்தை பெருகச் செய்யும். உன் உழைப்பு வீணாகாது. உன் வியர்வை காற்றில் போகாது. உன் உழைப்புக்குரிய கூலி உன் கைக்கு வரும். நான் உனக்காகத் திறக்கும் கதவுகளை யாரும் மூட முடியாது. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்த பணக் கஷ்டம் முடிவடைகிறது. நான் உன்னை புதிய பொருளாதார நிலைக்கு அழைக்கிறேன். நீ எப்பொழுதும் கடன் வாங்குபவன் அல்ல, பிறருக்கு உதவி செய்யும் ஆசீர்வாதமுள்ளவனாக இருப்பாய். இனி உன் வீட்டில் அவமானம் அல்ல, சாட்சியம் இருக்கும். உன் மேசையில் அப்பமும் உன் கைகளில் தேவையான பணமும் எப்பொழுதும் இருக்கும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கவலைப்பட வேண்டாம். நான் தான் அவர்களின் தேவனும் உன் குடும்பத்தின் பொருளாதார பாதுகாவலனும்.
உன் வாழ்க்கையை நான் உயர்த்துகிறேன். உன் கையில் இருந்த சிறியதை ஆசீர்வதித்து பெரிதாக்குகிறேன். உன் பணக்கஷ்டம் முடிந்து வளமும் வளமைக்கும் ஆசீர்வாதம் உன்னிடம் நிரம்பும். பிள்ளையே, இன்று உனக்குச் சொல்லும் என் வாக்குத்தத்தம் இதுதான். உன் பணக்கஷ்டம் இனி நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது. நீ வறுமையால் அல்ல, ஆசீர்வாதத்தால் வாழ்வாய். உன் இதயத்தில் மிகுந்த சுமையாக இருக்கும் ஒன்று உன் பணக்கஷ்டம் என்பதை நான் அறிவேன். பல வருடங்களாக நீ உழைத்தும் உன் கையில் சேமிப்பு இல்லாமல் போனது. சம்பளம் வந்த உடனே அது பறந்து போய்விடுகிறது. மருந்து, பள்ளி கட்டணம், வீட்டு வாடகை, கடன் தவணை என அனைத்தும் உன்னை அழுத்துகிறது. நீ மனதில் கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கை எப்போதும் குறைவில்தான் இருக்கிறது? எப்போது நான் சுதந்திரமாக சிரிப்பேன்? எப்போது என் கையில் போதுமான பணம் இருக்கும் என்று. பிள்ளையே, நான் உன் அந்த கேள்விகளையும் உன் கண்ணீரையும் பார்த்திருக்கிறேன். நீ வாடகை வீட்டில் வசித்தபோது ஒவ்வொரு மாதமும் கவலைப்பட்டாய். சந்தையில் போய் தேவையானதை வாங்கும்போது இது எவ்வளவு ஆகும், போதுமா என்று உன்னுள் பயந்தாய். பிறரிடம் உதவி கேட்டபோது உன் இதயம் உடைந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் குறைவு ஆசீர்வாதமாக மாறும் காலம் வந்துவிட்டது. கொள் பிள்ளையே, உன் வாழ்வில் ஆசீர்வாதம் தரும் மூலமாக நான் தான் இருக்கிறேன். உன் வேலைதான் உனக்கு பொருளாதார ஆதாரம் அல்ல, உன் சம்பளம்தான் உனக்குக் காப்பாக இருக்கவில்லை. நான் தான் உனக்குக் காப்பாக இருப்பவன். எனக்கு சொந்தமான ஆசீர்வாதத்தின் கதவுகள் உனக்காக திறக்கப்படும் போது யாராலும் அதை மூட முடியாது. உன் கையில் சிறிய வருமானம் இருந்தாலும் என் கிருபை சேர்ந்தால் அது பெரிதாகும். நீ சந்தித்த இழப்புகளை நான் மீட்டுத் தருவேன். உன் உழைப்புக்கு பலன் தருவேன். நீ வெறும் கஷ்டப்படுவதை மட்டுமல்ல, உன் உழைப்பின் கனியை மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையை வறுமையில் சிக்க வைத்து வைத்திருந்த சக்திகள் இனி உடையும். பணம் வந்து போகும் சுற்றத்தை நான் முறிக்கிறேன். உன் கையில் இருக்கும் பணம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அது குறையாது, பெருகும். உன் வீட்டில் நிறைவு காணப்படும். நீண்ட நாட்களாக குறைவு என்ற வார்த்தையை கேட்டு வந்தாய். இனி நிறைவு என்ற சாட்சியத்தை பேசுவாய். உன் வீட்டின் சுவர்கள் கூட சாட்சியமாக நிற்கும். உன் பிள்ளைகள், என் தேவன் எங்களை வறுமையில் விட்டுவிடவில்லை, ஆசீர்வதித்தார் என்று சாட்சியம் சொல்லுவார்கள். இனிமேல் உன் வாழ்க்கை கடன் வாங்குபவன் என்று அழைக்கப்படாது, ஆசீர்வாதம் பகிர்பவன் என்று அழைக்கப்படும்.
பிறர் உன்னிடம் உதவி கேட்பார்கள், நீ ஆசீர்வதிக்கக் கூடியவராக இருப்பாய். பிள்ளையே, உன் பணக் கஷ்டம் உனக்குள் விசுவாசத்தை வளர்த்தது. நீ கற்றுக்கொண்டாய், பணத்தில் நம்பிக்கை வைக்காமல் என்னிடமே நம்பிக்கை வைக்க. அந்த நம்பிக்கையே உன்னை ஆசீர்வாதத்திற்கு இட்டுச் செல்கிறது. இன்று உனக்கு என் வாக்குத்தத்தம். உன் வாழ்க்கையை வறுமை கட்டியிருந்த சங்கிலிகள் உடைகின்றன. உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் பணக் கஷ்டம் இனி வரலாற்று கதையாக மாறும். நீ வளமுடன் வாழ். அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்வை சோர்வடையச் செய்த ஒன்று பணக்கஷ்டம். உழைத்தும் உனக்குப் பலன் தெரியவில்லை. சம்பளம் கையில் வந்து உடனே செலவுகளின் சுமை அதை பறித்துவிட்டது. சில நேரங்களில் உன் இதயம் உடைந்து போய், என்னால் வாழ்க்கையை நடத்த முடியுமா என்று நீ சிந்தித்தாய். ஆனால் பிள்ளையே, நினைவில் கொள், உன் தேவனாகிய நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. உன் குறைவை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்கு என் கைகள் எப்போதும் உன் பக்கம் நீட்டப்பட்டிருக்கின்றன. நீ கடந்த காலத்தில் சந்தித்த வறுமை நாட்கள் இனி உனக்கு வரலாறு மட்டுமே. இனி உன் வீட்டில் குறைவு அல்ல, நிறைவு காணப்படும். உன் கைகளில் இருக்கும் சிறியதை ஆசீர்வதித்து பெரிதாக்குவேன். நீ பிறரிடம் கேட்பவன் அல்ல, பிறருக்கு உதவி செய்யும் ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆகுவாய். உன் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து கவலைப்பட வேண்டாம். நான் தான் அவர்களின் பாதுகாவலன். உன் குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். பிள்ளையே, உன் பணக் கஷ்டம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாதத்தின் கதவுகள் உனக்காக திறக்கப்பட்டுள்ளன. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த பணச்சுமை உன்னை அழுத்தியது. ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் கவலை உண்டாயிற்று. பிள்ளைகளின் தேவைகள் எப்படி நிறைவேறும்? வீடு நடத்துவது எப்படி? நாளை எப்படி இருக்கும் என்று நீ அழுதாய். ஆனால் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கண்ணீரை வீணாக்கவில்லை. உன் உழைப்பை மதிப்பில்லாமல் விடவில்லை. உன் வியர்வைக்கு நான் ஆசீர்வாதம் தருகிறேன். உன் குறைவான காலம் முடிந்து ஆசீர்வாதம் நிறைந்த காலம் தொடங்குகிறது. இனி உன் வாழ்க்கையில் வறுமையின் சங்கிலிகள் முறிந்துவிடும். உன் கைகளில் வளம் பெருகும். உன் மேசையில் உணவு குறையாது. உன் வீட்டில் சாட்சி நிறைந்த பாடல்கள் கேட்கப்படும். உன் பெயரை மக்கள் இனி பணமில்லாதவன் என்று சொல்ல மாட்டார்கள். மாறாக ஆசீர்வாதம் பெற்றவன் என்று சொல்லுவார்கள். பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் புதிய நிலைக்கு உயர்த்துகிறேன். நீ இனி பணக் கஷ்டத்தில் அல்ல, ஆசீர்வாதத்தில் நடந்து வாழ்வாய்.